சுகருக்கு மாத்திரை சாப்பிட்றவங்களுக்கான முக்கியமான பதிவு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுகர் மாத்திரை சாப்பிடும்போது கூட என்னென்ன மருந்துகள் எடுத்துக்கலாம், என்னென்ன மருந்துகள் எடுத்துக்கவே கூடாது, சுகர் மாத்திரையிலேயே வெள்ளையாக இருக்கிற மருந்துக்கும் ரெண்டு கலரில் இருக்கிற மருந்துக்கும் என்ன வித்தியாசம், இந்த மருந்து எடுக்கிறதுனால சிறுநீரக பாதிப்பு, கிட்னி பாதிப்பு வருமா, ஒரு நாளைக்கு சராசரியாக எவ்வளோ அளவு எடுத்துக்கலாம், எவ்வளோ எடுத்துக்க கூடாது, இந்த மருந்து எடுக்கிறதுனால வைட்டமின் B12 குறைபாடு ஏற்படுமா, எவ்வளோ அளவு எடுத்துக்கிட்டால் குறையும், எவ்வளோ அளவு எடுத்துக்கிட்டால் குறையாது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். டயபெட்டிஸ்க்கு பயன்படுத்துகிற மருந்துலேயே ரொம்ப ரொம்ப விலை குறைவான மருந்து, எல்லா ஊர்லேயும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய மருந்து அப்படின்னா அது Metformin தான். Metformin அப்படிங்கிறது பைகுவானைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேட்டகரியில் வருது. இதோட முக்கியமான ஃபங்க்ஷன் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்குது. அதாவது இன்சுலின் சுரக்கிறது கரெக்டாக இருக்குது, அது உடம்புல இருக்கக்கூடிய அணுக்கள் மசில்ஸில் இருக்கக்கூடிய ரிசெப்டார் சரியாக எடுத்துக்க மாட்டேங்குது. தான் இன்சுலின் மரப்புத்தன்மைன்னு சொல்லுவோம், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லுவோம். அந்த கண்டிஷனை கம்மி பண்ணுது. அதனால ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவு குறையுது. இந்த டயபெட்டிஸே இல்லாமல் பிசிஓடி அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்கு, இளம் பெண்களுக்கு வரக்கூடிய கண்டிஷன். அந்த கண்டிஷன்லையும் Metformin நம்ம ஒரு மருந்தாக யூஸ் பண்றோம். நிறைய பேரண்ட்ஸ் பதறி போய் வருவாங்க, என் பொண்ணுக்கு சுகரே இல்லை, கொஞ்சம் வெயிட் கூட இருப்பாங்க, நீர்க்கட்டி பிரச்சனைன்னு சொன்னோம், அதுக்காக சுகர் மாத்திரை எழுதி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வருவாங்க. பார்த்தா Metformin இருக்கும். அதை பார்த்து பயப்படாதீங்க. Metformin டயபெட்டிஸ்க்கு மட்டும் கிடையாது, பிசிஓடி அப்படிங்கிற பிரச்சனைக்கு யூஸ் பண்ணுவாங்க. பிசிஓடி வரதுக்கு முக்கியமான காரணம் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். அதனால 2 in 1 action அதில் இருக்கு. வெள்ளையா பிளெயினாக இருக்கிற Metformin பார்த்தீங்கன்னா இமீடியட் ரிலீஸ், அது போட்ட உடனே தண்ணியில் கரைஞ்சி டிசால்வ் ஆகிடும். இது யாருக்கு யூஸ் பண்ணும் அப்படின்னா, சாப்பிட்ட உடனே சுகர் லெவல்ஸ் வந்து ஸ்பைக் ஆகிடுது, ஏறிடுது, அதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிச்சு சுகர் குறைஞ்சிருது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற நபர்களுக்கு Metformin இமீடியட் ரிலீஸ் அட்வைஸ் பண்ணுவோம். ரெண்டு கலரில் இருக்கும், வெள்ளையும் மஞ்சளுமா இருக்கும். இதெல்லாம் வந்து பைலேயர் டேப்லெட்ஸ். Metformin ஒரு லேயர்லையும் அதுக்கு மேலே இருக்கக்கூடியது கிளிமிப்ரைடு, கிளிபன்கிளமைடு, கிளிக்லசைடு, இந்த மாதிரி ரெண்டு கலராக இருக்கிற மருந்தில் Metformin ஸ்லோவாக ரிலீஸ் ஆகும். அதனால தான் அதை சஸ்டைன் ரிலீஸ் அல்லது டிலேட் ரிலீஸ் அப்படின்னு சொல்லுவோம். இமீடியட் ரிலீஸில் கூட ஒரு சிலருக்கு சடனாக லோ சுகர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த சஸ்டைன் ரிலீஸ் ஃபார்முலேஷனில் லோ சுகர் பிரச்சனைகள் இருக்காது. EGFR urea கிரியாட்டினோட சேர்த்து பார்ப்போம் ரீனல் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டில். EGFR 60க்கு மேலே இருக்கிறவங்க தாராளமாக Metformin சாப்பிட்லாம். 45லேருந்து 60க்குள்ளே இருக்கிறவங்க மெட்ஃபார்மினுடைய அளவை கொஞ்சம் குறைச்சிக்கணும். 30 to 45 இருக்கிறவங்க ரொம்பவே குறைச்சிடணும். EGFR 30க்கு கீழே இருக்கிறவங்க மெட்ஃபார்மினை அவாய்ட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு Metformin உங்கள் டாக்டர் கொடுத்துருக்காங்க, EGFR 60க்கு மேலே இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக Metformin யூஸ் பண்ணலாம், பயப்பட வேண்டியதில்லை. மெட்ஃபார்மினோட என்னென்ன மருந்து சேர்க்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெட்ஃபார்மினுடைய முக்கியமான சைடு எஃபெக்ட் லாக்டிக் அசிடோசிஸ். சைமெட்ரிடின் அப்படின்னு ஒரு மாத்திரை இருக்குது, வயிறு புண்ணுக்காக யூஸ் பண்ணுவோம். ரானிடின் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதே வகையை சேர்ந்தது தான் சைமெட்ரிடின். அந்த மாத்திரையும் மெட்ஃபார்மினும் சேர்க்கக்கூடாது. அது ரெண்டும் நம்ம ஒன்றா சேர்க்கும்போது லாக்டிக் அசிடோசிஸ் அப்படிங்கிற காம்ப்ளிகேஷன் அதிகமாகிடும். அதே மாதிரி ஆல்கஹால் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடணும். Metformin யூஸ் பண்ணுறவங்க ஆல்கஹாலே யூஸ் பண்ணவே கூடாது. வெந்தயம் சேர்த்துக்கலாமா? தாராளமாக சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை இரவே தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு வெறும் வயிற்றுல தண்ணி குடிச்சிட்டு அந்த வெந்தயத்தை சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் 2 மணி நேரம் கழித்து காலை உணவு எடுத்துக்கிட்டு காலை உணவுக்கு அப்புறம் Metformin போடலாம், தப்பே கிடையாது. அதே மாதிரி ஆவாரம் பூ டீ எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். காலையில் Metformin மாத்திரை சாப்பிட்டுட்டு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிச்சு ஆவாரம் பூ டீ குடிக்கலாம், தப்பே கிடையாது. Metformin சாப்பிடும்போது அது விட்டமின் B12 சத்தெல்லாம் உறிஞ்சி எடுத்துருமாமே அப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க. 500 mg 1000 mg சாப்பிட்டோம்னா அப்படிலாம் உறிஞ்சி எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. 1500 mg 2000 mg சாப்பிட்றவங்களுக்கு ஓரளவுக்கு B12 குறையும். 2000 mgக்கு மேலே Metformin சாப்பிட்றவங்க, 2500 சாப்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக B12 குறைபாடு இருக்கும். ஸோ நீங்கள் 500 mg 1000 mg தான் சாப்பிட்றீங்க அப்படின்னா பயப்பட வேண்டியதில்லை, உங்களுக்கு B12 எல்லாம் அதுக்கு ஒரு உறிஞ்சி எடுத்துறாது. ஆனால் ஒரு நாளைக்கு 1500லேருந்து 2000 mg சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக வைட்டமின் B12 supplements எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு நமக்கு தேவையான வைட்டமின் B12 2.2லேருந்து 2.4 மைக்ரோகிராம் தேவை. அது சாதாரணமாக கிடைக்கக்கூடிய மல்டிவிட்டமின் டேப்லெட்லேயே அந்த 2.2 மைக்ரோகிராம் வைட்டமின் B12 கிடைச்சிரும். So to be on the safer side, diabetic tablet சாப்பிட்றவங்க ஒரு பேசிக்காக ஒரு மல்டிவிட்டமினும் சேர்த்து சாப்பிட்றது நல்லது. இதே மாதிரி வேறு எதுவும் சுகர் டேப்லெட் சம்மந்தமான உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் ஒவ்வொரு மருந்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம்.